திருப்பூரில் திண்டுக்கல் ஸ்ரீ அழகப்பா பிரியாணி மூன்றாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பழங்கரை பகுதியில் தமிழகத்தில் அசைவ உணவில் தனித்துவமிக்க சுவையை வழங்கி வரும் திண்டுக்கல் ஸ்ரீ அழகப்பா பிரியாணி ஹோட்டல் மூன்றாவது கிளை திறப்பு விழா நிர்வாக இயக்குநர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. துவக்க விழாவில் ஹோட்டல் உரிமையாளர் விபின் வர்ஷினி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து நிர்வாக இயக்குநர் ராமச்சந்திரன், உரிமையாளரான கிருஷ்ணபிரியா, விபின் வர்ஷினி, யாஜீஸ்வர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தனர். இந்த சிறப்பு வாய்ந்த திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், ஹோட்டல் உரிமையாளர் சங்க திருப்பூர் மாவட்ட தலைவர் சாமிநாதன், திருப்பூர் ரோட்டரி கிளப் மெட்டல் டவுன் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். இதுகுறித்து நிர்வாக இயக்குநர் ராமச்சந்திரன் கூறுகையில், திருப்பூர் மாவட்டத்தில் எங்களது மூன்றாவது கிளையாகும். எங்களது ஹோட்டலில் பிரியாணி மற்றும் பள்ளிப்பாளையம் சிக்கன் சிறப்பம்சமாகும். மேலும் நாங்கள் பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசியை மட்டுமே பயன்படுத்துகிறோம். மேலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட மசாலா பொருட்களை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். எனவே மட்டன் மற்றும் சிக்கன் பிரியாணி தான் எங்களது ஹோட்டலின் பிரதான உணவு ஆகும். திறப்பு விழா சலுகையாக வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அனைத்து வகையான உணவுகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் தள்ளுபடி வழங்குகிறோம் என்று கூறினார். மேலும் தங்களது அடுத்த கிளையை கோயம்புத்தூரில் துவக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். Kovai Amrita institute of hotel management C E O Sureshkumar கூறுகையில், இந்த ஹோட்டலில் மட்டன் பிரியாணி நன்றாக இருக்கும். இந்த ஹோட்டல் எப்போதும் பிரியாணிக்கு பெயர் பெற்றதாகும். இங்கு சுவை மட்டுமல்லாமல் நல்ல தரமான உணவாகவும் உள்ளது. எந்த ஒரு உடல் உபாதைகளும் ஏற்படாமல் தரத்திலும் சிறப்பாக இருக்கும். நாங்கள் எப்போது திருப்பூர் வந்தாலும் அழகப்பா பிரியாணி தான் சாப்பிடுவோம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் உரிமையாளர் குடும்பத்தினர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.